விரைவில் வரவுள்ள கொரோனா தடுப்பூசி மருந்து மக்களுக்கு சுலபமாக கிடைக்க எப்படி திட்டமிட வேண்டும்? பிரதமர் திரு narendra modi உத்தரவு. இந்தியாவில் முன்னெடுக்கப்படும் 3 தடுப்பூசிகள் முன்னேற்ற நிலையில் உள்ளன. இதில் 2 தடுப்பூசிகள் இரண்டாம் கட்ட சோதனையிலும் ஒரு தடுப்பூசி மூன்றாம் கட்ட சோதனையிலும் உள்ளது. இந்நிலையில் தடுப்பூசியை மக்களுக்கு சீராக விநியோகிப்பது எப்படி, எந்தவித நிர்வாக முறை கடைபிடிக்க வேண்டும் என்பது குறித்து பிரதமர் narendra modi அவர்களின் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஹர்ஷவர்தன். இக்கூட்டத்தில் பிரதமர் பேசுகையில், கோவிட்-19 தடுப்பூசி நிர்வாகத்துக்கான தேசிய வல்லுநர் குழுவானது மாநில அரசுகளுடன் ஆலோசனையை மேற்கொண்டு தடுப்பூசியை சேமித்து வைத்தல், விநியோகம் செய்தல் மற்றும் நிர்வகித்தல் தொடர்பான விரிவான செயல் திட்டத்தை தயாரித்து வழங்க வேண்டும் என்றார். அடுத்து தடுப்பூசி விநியோகித்தல் மற்றும் தடுப்பூசிக்கான முன்னுரிமை ஆகியவற்றிற்கான தீவிரமாக பணியாற்றும் வகையில் மாநில அரசுகளுடன் நிபுணர் குழு ஆலோசனை மேற்கொள்ள வேண்டும். நாட்டின் பன்முகத்தன்மை மற்றும் புவியியல் ரீதியான பரப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு தடுப்பூசிகள் விரைவாக கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். மேலும் போக்குவரத்து, வழங்குதல் மற்றும் நிர்வகித்தல் ஆகியவற்றுக்கான ஒவ்வொரு நடவடிக்கையும் கடுமையாக திட்டமிடப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க வாக்குச்சாவடிகளை அமைத்து பொதுத் தேர்தல் நடத்துவது போல தடுப்பூசி வழங்கும் முறைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று பிரதமர் ஆலோசனை கூறியுள்ளார். தொடர்ச்சியான குளிர் சேமிப்பு வசதிகள், விநியோக இணைப்புகள், மருந்து குப்பிகள், சிரஞ்சுகள் உள்ளிட்ட தேவைப்படும் துணை கருவிகளை தயார் செய்தல் ஆகியவற்றுக்கான திட்டமிடலை முன்கூட்டியே முடிக்க வேண்டும் என்றும் பிரதமர் கூறினார். பேரழிவு மேலாண்மை திட்டம் மற்றும் தேர்தல் நடத்துதல் போன்ற நமது அனுபவங்களை இதில் உபயோகிக்க வேண்டும் என்றும் அவர் உத்தரவிட்டார். கொரோனாவால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை வீழ்ச்சி காரணமாக மனநிறைவு கொள்ளக்கூடாது, எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்றும் தொற்று நோயை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளை தொடர வேண்டும் என்றும் பிரதமர் எச்சரிக்கை விடுத்தார். குறிப்பாக வர இருக்கும் விழாக்காலங்களை கருத்தில் கொண்டு தொடர்ந்து சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும். முகக்கவசம் அணிதல் போன்ற கோவிடுக்கு ஏற்ற நடத்தைகள், தொடர்ந்து கைகளை கழுவுதல் மற்றும் சுத்தம் செய்தல் போன்றவற்றை மேற்கொள்ளுதல் வேண்டும் என்றும் பிரதமர் வலியுறுத்தினார்.